செல்வத்தை வாரி வாரி கொடுக்கும் மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு வர வேண்டும், எப்பொழுதுமே நம் வீட்டில் நிலையாக இருக்க வேண்டும், மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசை விருப்பம். மகாலட்சுமியோட அருள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை கண்டிப்பாக செய்வோம். அப்படி நம் வீட்டில் நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி நம் வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யணும். மகாலட்சுமி நம் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐந்து உயிரினங்கள் வீட்டுக்குள் வரும் அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஐந்து உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள் வந்தது அப்படின்னா மகாலட்சுமி நிரந்தரமாக நம் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தாராளமாக புரிந்து கொள்ளலாம். அப்படி ஐந்து உயிரினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமியின் அருள் நமக்கு இருந்துட்டாலே மகிழ்ச்சி, செல்வம், சந்தோஷம், பணம் எல்லாமே ஒரு சேர கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி மகாலட்சுமி தேவியின் ஆசிர்வாதமும் மகாலட்சுமியின் கடாட்சமும் நம் வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த ஐந்து உயிரினங்கள் கண்டிப்பாக வீட்டுக்குள் வரும். சில விலங்குகள் வீட்டுக்குள் நுழைவது அப்படிங்கிறது மங்களகரமானதாக சொல்லப்பட்டிருக்கு. சில விலங்குகளின் வருகை அப்படிங்கிறது அசுபத்தை குறிக்குது அப்படின்னாலும் இந்த ஐந்து உயிரினங்கள் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்கு திடீர்னு வந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம், பணம் எல்லாம் சேரப்போகுது அப்படிங்கிறத அறிகுறியாக எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா முதலாவதாக வீட்டிற்குள் வரும் உயிரினம் மகாலட்சுமி ஆசிர்வாதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த உயிரினம் வீட்டுக்குள் வரும் அப்படின்னா முதலாவதாக வருவது கருப்பு எறும்பு. உங்கள் வீட்டை சுற்றியுள்ள கருப்பு எறும்புகள் உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு எறும்பு சனி கிரகத்தோடு தொடர்புடையதாகவே சொல்லப்பட்டிருக்கு. கருப்பு எறும்புகள் உங்கள் வீட்டு வாயில் வந்தது அப்படின்னா, வீட்டு வாசலில் வந்தது அப்படின்னா விரைவில் கடனிலிருந்து விடுபட போகிறீங்க. மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த உயிரினம் வீட்டிற்கு வந்ததுன்னா அது மகாலட்சுமி வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியாக எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா கிளி. வீட்டிற்கு கிளி வந்தது அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனோடு தொடர்புடையதாகவே நம்பப்படுது. அது மட்டுமல்ல, புதன் கிரகத்தோடு தொடர்புடையதாகவும் நம்பப்படுது. புதன் மாட்சிமையின் சின்னம் அப்படிங்கிறதுனால கிளி காமதேவரின் வாகனம் அப்படின்னே அழைக்கப்படுது. வீட்டுக்குள் கிளி நுழைவது அப்படிங்கிறது மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த உயிரினம் வீட்டுக்கு வந்ததுன்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக வரப்போவது தவளை. இந்த தவளை அப்படிங்கிறது வீட்டிற்குள் நுழைந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் கருதப்படுது. தவளையோ அல்லது அதனுடைய சிலையோ செல்வத்தை கொண்டு வர வீட்டில் வைக்கப்படுது அப்படின்னும் கண்டிப்பாக வீட்டிற்குள் தவளை வருவது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆமை. ஆமை அப்படிங்கிறது வீட்டிற்குள் வந்தால் அது நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுனாலும் ஆமை விஷ்ணு பகவானின் அவதாரமாகவே கருதப்படுது. வீட்டிற்குள் அந்த ஆமை வருகை தந்தது அப்படின்னா மகாலட்சுமி தேவியை அது மகிழ்விக்கிறது அப்படின்னும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை மேம்படுத்துகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு உயிரினம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி உயிரினம் வீட்டிற்குள் வருது அப்படின்னா நம் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் பணமும் ஒரு சேர கிடைக்க போகுது அப்படின்னும் அது அறிகுறி, நல்ல அறிகுறி, சுப சகுனமாக எடுத்துக்கொண்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத மகிழ்ச்சிகரமாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. comment தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.